Let the world hear his word.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. 2 நாளாகமம் 16வது அதிகாரம் 9வது வசனம். ஒரு திங்கட்கிழமை இரவு நடந்த ஜெபக்கூட்டத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்த சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் திடீரென தான் பிரசங்கித்துக் கொண்டிருந்ததை நிறுத்திவிட்டு ஒரு மனிதன் பக்கமாக திரும்பினார். அவர் அவனை பார்த்து, இளைஞனே, நீ அணிந்திருக்கிற கிளவுஸுக்கு நீ பணம் கொடுக்கவில்லை, நீ வேலை செய்யும் கடையிலே திருடி கொண்டு வந்து விட்டாய் என்று கூறினார். அந்த இளைஞன் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவன் முகம் வெளிரியது, இருதயம் படபடத்தது. அந்த கூட்டம் முடிந்த உடனேயே அந்த இளைஞன் சார்ல்ஸ் ஸ்பர்ஜனை தான் எப்படியாவது சந்திக்க வேண்டும் என்று அனுமதி வாங்கி கொண்டு அவரை வந்து பார்த்தான். அவன் சார்ல்ஸ் ஸ்பர்ஜனிடம் தான் அணிந்திருந்த கையுறை திருடப்பட்டவைதான் என்றும் தான் இனி ஒருபோதும் திருடப்போவதில்லை என்றும் கூறினான். மேலும் அவன் இந்த விஷயத்தை தன்னுடைய எஜமானிடம் சொல்ல வேண்டாம், சொன்னால் தன்னுடைய வேலை பறிப்போய்விடும் என்றும் கெஞ்சினான். இந்த சம்பவத்தை வாரன் வியர்ஸ்பி ஒரு புத்தகத்திலே குறிப்பிட்டுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்கு மறைவாக எந்த செயலையும் நாம் செய்ய முடியாது. அவர் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. ஆகவே நாம் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் நம்மை தேவன் கண்காணிக்கிறார் என்ற எண்ணம் நமக்கிருந்தால் பலவிதமான தீமைகளுக்கு நாம் விலக முடியும். யோசேப்பு தேவன் தன்னை கண்காணிக்கிறார், தேவனுக்கு விரோதமாக இவ்வளவு பெரிய பொல்லாப்பை செய்வது எப்படி என்று சொல்லி பாவம் செய்யும் சூழ்நிலையை விட்டு ஓடியதால் தேவனால் கனம் பெற்றார். அடிமையாய் இருந்த எகிப்து தேசத்திலே ராஜாவுக்கு அடுத்த நிலையில் அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோவை ஜெயித்த போது அதில் உள்ள எதையும் எடுக்கக்கூடாது, அது சாபத்தீடானது என்று தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். ஆனால் ஆகான் என்ற ஒரு மனிதன் மட்டும் தேவனுடைய வார்த்தைகளுக்கு பயப்படாமல் எரிகோவில் வெள்ளி, பொன் மற்றும் பாபிலோனிய சால்வைகளை எடுத்துக்கொண்டு வந்து தன்னுடைய கூடாரத்துக்கு அடியிலே புதைத்து வைத்தான். எல்லாவற்றையும் சுற்றி பார்க்கும் தேவனுடைய கண்கள் ஆகானை கண்டுபிடித்தது. தேவன் மிக தெளிவாக யோசுவாவிடம் ஆகானின் கோத்திரத்தையும் குடும்பத்தையும் அவனுடைய பெயரையும் வெளிப்படுத்தினார். ஆகான் நினைத்தான் ஒரு கண்ணும் தன்னை காணவில்லை என்று. ஆனால் தேவனுடைய கண்கள் அவனை அப்படியே படம் எடுத்து விட்டது. ஆகான் கண்டுபிடிக்கப்பட்ட போது கல்லெறிந்து கொல்லப்பட்டான். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன் என்று வேதம் கூறுகிறது. நாம் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகினால் தேவன் யோசேப்பை ஆசீர்வதித்தது போல நமக்கும் ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் ஜீவனையும் தருவார். தற்காலத்தில் ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு மனிதர்களின் செயல்பாடுகள் கண்காணிக்கப்படுகின்றன. சிசிடிவி கேமராக்கள் இல்லாத இடங்களில் பொல்லாத மனிதர்கள் யார் கண்ணிலும் படாமல் தப்பித்து விடுகின்றனர். ஆனால் நம்மை படைத்த தேவனின் கண்களுக்கு மட்டும் நாம் தப்பிக்கவே முடியாது. தேவனுடைய கண்கள் ஒவ்வொரு மனிதனுடைய செய்கையையும் தப்பாமல் படம் பிடித்து கொண்டே இருக்கிறது. அவர் கண்களுக்கு மறைவாக ஒரு மனிதனும் தப்ப முடியாது. ஆகவே தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுவோம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையில் தேவன் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுவோம். God bless you. Have a good day.